இனிப்பு மாங்காய் பச்சடி பண்ண போகிறோம். அதுக்கு 2 மாங்காயை தோல் சீவிட்டு துருவி எடுத்து வச்சுருக்கேன். பச்சடி செய்கிறதுக்கு எண்ணெய் காய வச்சு எண்ணெய் காஞ்சிருச்சு. 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுமே மாங்காயை இதில் சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டணும். இப்போ கலந்து விட்டாச்சு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஸ்பூனில் தான் அரை ஸ்பூன் மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் உப்பு, அதிக உப்பு வேணாம், சும்மா கம்மியாக இருந்தால் போதும். மாங்காய் துருவி போட்டதால் போட்டதுமே நல்லா கொல கொலன்னு தான் இருக்குது. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா குழஞ்சி வேகணும் இல்லையா, அதுக்காக கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சம் தண்ணி சேர்க்குறேன். ஒரு குட்டி டம்ளரில் ஒரு அரை டம்ளர் தண்ணி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றி கலந்து விட்டாச்சு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் நல்லா சூடேறி வேகும். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோம்னா அந்த தண்ணி மட்டும்தான் வற்றும், மாங்காய் வேகாது. அதனால நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சு இப்போ மூடி வச்சிடலாம். மாங்காயில் ஊற்றின தண்ணி நல்லா வத்திருச்சு. இப்போ நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். இதில் 1 கப் வெல்லம் சேர்க்குறேன். இதில் 1 கப் வெல்லம் சேர்த்துருக்கேன். 4 கப் மாங்காய் இதில் போட்டதுனால 4க்கு 1ன்ற மாதிரி கணக்கு வச்சு வெல்லம் சேர்த்துருக்கேன். கொஞ்ச நேரம் இந்த வெல்லம் வந்து இந்த சூட்டில் நல்லா கரைஞ்சிரும். கரைஞ்சி மாங்காய் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அல்வா மாதிரி அப்படியே ஒன்று சேர்ந்து வரும். அப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா தண்ணியெல்லாம் வற்றி வெல்லம் போட்டதுக்கப்புறம் உருகி அதுவும் வற்றி நல்லா ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளான மாங்காய் பச்சடி பண்ணியாச்சு. இது வந்து சாப்பாட்டுக்கெலாம் சைடிஷாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா சாப்பாட்டுக்குமே ஊறுகாய் மாதிரி தொட்டுக்கலாம், சும்மா கூட சாப்பிட்லாம், அவ்வளோ ருசியாக இருக்கும். நீங்களும் இது போல் இனிப்பு மாங்காய் பச்சடி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஷெரின்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thanks.